ஹலோ ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களை கூட்டிக்கிட்டு போகிற இடம் டெல்ஃப் ஐலண்டுன்னு சொல்லுவாங்க. டெல்ஃப் ஐலண்டா நெடுந்தீவுன்னு சொல்லுவாங்க. அது அது ஒரு பெரிய ஐலண்ட். பார்க்குறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது இங்கே. என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு இந்த ஊரை சுற்றி காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஊருக்குள்ளே வந்துட்டோம். ஒரு த்ரீ வீலர் ஹயர் பண்ணி தான் போய் கொண்டிருக்கிறோம். வாங்க போவோம், என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல இங்கே ஒரு வளரும் கல் ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதை பார்ப்போம். இது அந்த கல் சின்னதாக இருந்து தொடர்ந்து வளர்ந்து கொண்டே போகுதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு புறாக்கூடு, இந்த ஒல்லாந்தர் காலத்தில் பாவிச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. புறாக்களை வளர்த்துருக்குறாங்க. இந்த புறாக்களை பயன்படுத்தி தான் அவங்க செய்திகளை அனுப்புறதுக்கும் செய்திகளை அறிகிறதுக்கும் புறாக்களை தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பழைய கால கட்டிடங்களோட உடைஞ்ச நிலையில காணப்படுது. இங்கே ஒரு குதிரைகள் கட்டி வச்ச இடம். இந்த குதிரைகளுக்கு தண்ணி தொட்டி இடத்துல தான் குதிரைகள் கட்டப்பட்டு வச்சதா சொல்லுவாங்க. மற்றபடி இதில் ஒரு கோர்ட் யார்டு ஒன்று இருக்குது, நீதிமன்றம்னு சொல்கிறாங்க. ஒரு சின்னதாக தான், சின்ன பில்டிங்காக தான் இருக்குது. இதில் நீதிமன்றம் எப்படி நடத்தினாங்களோ தெரியாது. நான் கிட்ட போய் பார்த்தா இதில் ஒரு டேட் போட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு என்று சொல்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுன்ற அது பிரித்தானியர்களுடைய காலம். நான் நினைக்கிறேன் பிரித்தானியர்கள் இந்த இடத்தை பாவிச்சிருக்கிறாங்க கடைசியா, அதனால தான் அவங்களோட சின்னமும் இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொமெண்ட்ல போடுங்க. எல்லாம் வந்து ஒரே விதமான இந்த கடல்ல கிடைக்கிற ஒரு விதமான கல் இது. அந்த கல்லை வச்சு தான் கட்டியிருக்கிறாங்க. இந்த கல் இங்கே நிலத்துல எல்லா இடத்துலையும் கிடக்குது. அதுகளை பொறுக்கி இருந்து தான் இந்த மதில்களாக இருந்தாலும் இந்த கட்டிடங்களை எல்லாம் கட்டியிருக்கிறாங்க.
இதுதான் ஒல்லாந்தர் காலத்தில் பாவிச்ச ஹாஸ்பிட்டல் என்று சொல்கிறாங்க. இதுவும் உடைஞ்ச நிலையில தான் கிடந்திருக்கும். இதை திருத்தி இருக்கிறாங்க போல தெரியுது. உள்ளே எல்லாம் போய் பார்க்க இயலாது, வெளியே இருந்து தான் பார்க்கலாம். இப்படி தான் இருக்குது. இங்கேயும் ஒரு கோட்டை இருக்குது, பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் எல்லாம் கம்ப்ளீட்டாக சிதைஞ்ச நிலையில தான் இருக்குது. போர்த்துகேயர்கள் தான் கட்டியிருப்பாங்க, பிறகு ஒல்லாந்தர் பிடிச்சிருப்பாங்க, அதுக்கு பிறகு பிரித்தானியர்களோட கைவசம் வந்திருக்கும். வாங்க போவோம் உள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே என்ன கிடைக்குதோ அதை வச்சு கட்டியிருக்கிறாங்க.
என்ன நடு வீட்டுக்குள்ள கல் புரண்டு கிடக்கு. நான் நினைக்கிறேன் இந்த சுவர் அங்கேருந்து உடைஞ்சு விழுந்ததாக இருக்கும். இது வந்து அங்கேருந்து உடைஞ்சு விழுந்த சுவராக இருக்கும். அதுதான் இதாக இருக்கும். எவ்வளோ நீட்டு, ஒரு அடி, ஒரு அடி, ரெண்டு அடி, மூன்று, நாலு, நாலு அடி மொத்தம் சுவர். நேற்று இப்படி தான் யாழ்ப்பாண கோட்டைக்குள்ளே போய் இப்படி ஒரு இடத்துக்கு போக பாம்பு இருந்தது. இங்கே ஒரு தரம் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறோம். இதுக்குள்ளே பாம்பு கிம்பு இருக்குமோ தெரியாது. அங்கால பீச் இருக்கு. இந்த காலத்துல ஒரு படிக்கட்டு தெரியுது. இது தெரியும் மேல் மீது ரெண்டு மாடி கட்டிடமாக இருக்கும். இதுதான் படிக்கட்டு.
Wow. அடி வச்சு உள்ள வாரத்துக்கு பயமாக இருக்குது. டெஃபினெட்லி பாம்பு இருக்கும் இங்கே. பாம்புகள் எல்லாம் இருக்கு இங்கே. கண்ணாலே என் கண்ணை நேற்றோடு காணவில்லை, உன் கண்களை அழைத்துக் கொண்டு பேசுவேன். வாயால் செய்தி அறியாமலே உன் பேரும் என் பேரும் அறியாமலே வாய் பேசுவே வாய்ப்பில்லை, வழி தீர வழியெல்லாம் கண்ணாளனே என் கண்ணை நேற்றோடு காணவில்லை, உன் கண்களை பார்த்து கொண்டு ஏனோ. ஓ, இதுக்கு முதல் நான் ஒரு வீடியோ பார்த்துருக்கிறேன். ஒரு யூடியூபர் இந்த மேலே அதுக்கு மேலே மதிலுக்கு மேலெல்லாம் ஏறி நின்று வீடியோ எடுத்திருப்பார். ஆனால் நம்மால் அதெல்லாம் முடியாது செய்யறதுக்கு. அதுக்கு மேலெல்லாம் ஏறி இறங்க இயலாது. எங்களால் என்ன முடியுமோ அதுதான் நாங்கள் செய்யணும். அதுக்கு மேலே நான் ஏற போய் கை கால் உடைச்சி உள்ள இயலாது எங்களுக்கு. ஆனால் நல்லா இருந்தது அந்த வீடியோ பார்க்குறதுக்கு. மேலே இருந்து படம் பிடிச்சா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இந்த சுவருக்கும் இந்த சுவருக்கும் ஜாயிண்ட் பாருங்க. முதல்ல இந்த சுவரை கட்டிட்டு அதுக்கு பிறகு இந்த ஸ்லைடான சுவர் அதுக்கு பிறகு கட்டியிருக்காங்க. அது தெளிவாக தெரியுது. இந்த இந்த சுவர் நேர் சுவர் முதல்ல கட்டிட்டு அதுக்கு பிறகு அதோட சேர்த்து இந்த சுவரை கட்டியிருக்காங்க. இடைவெளி இதை ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓ இந்த சுவர் வந்து பிறகு கட்டியிருக்காங்க. இதை உடைச்சிட்டான். இதுதான் டெல்ஃப் ஐலாண்டில் இருக்கிற பெருக்கு மரம். இது ஆப்பிரிக்கா நாடுகளில் தான் வளரக்கூடிய மரம். இது இது அந்த காலத்தில் வந்து அரேபிய வணிகர்கள் கொண்டு வந்து இங்கே நட்டதாக சொல்கிறாங்க. இதை தவிர மன்னாரில் ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் வீடியோவில் தான் பார்த்துருக்குறேன், நேரடியாக இன்னைக்கு தான் பார்க்குறேன். Oops. உள்ள வரலாம் ஐயா, எப்படி இருக்குதுன்னு பாருங்க. உள்ள இன்னும் ஒரு பத்து பேர் பத்து பேர் நிற்கலாம் இதுக்குள்ள. ஒரு லிஃப்ட்டை விட பெருசு.
மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா?
பார்த்துட்டாரு. நாலு நாலு ரூபா பார்க்கலாம். இந்த பெரிய தீவுல அடுத்தது என்ன எனக்கு அப்படி ரெண்டா வாகனக்காரங்கள வந்தாங்கன்னா கொண்டே கிட்ட கொண்டே காட்டுவாங்க, கிட்ட கொண்டே காட்டு.
போர்த்துகேயர்கள் இந்த நாட்டை விட்டு போயேக்க அவங்க கைவிட்டு போன குதிரைகள் இங்கே அப்படியே காட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. அது ஒரு நானூறு ஐநூறு குதிரையை விட்டுட்டு போயிருப்பாங்க. இப்போ அது எப்படியோ வளர்ந்து பெருசாகி அது ஒரு மூவாயிரம் நாலாயிரத்தை தாண்டிட்டுன்னு சொல்கிறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இதை கவுண்ட் பண்ணினவங்களாம் நாலாயிரத்தி ஐநூறு இருக்கிறதா சொல்லுறாங்க. இது அதில் ஒரு குரூப் தான் இது. இதில் இவ்விடத்துல ஒரு நூறு நூற்றி ஐம்பது இருக்குது. தீவை சுற்றி உள்ள காடுகளில் நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு குதிரைகள் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் பாருங்க. இது பார்க்க தான் முக்கியமாக அங்கிருந்து வந்தேனா. எனக்கு தெரிஞ்ச அளவில் ஆசியாவில் குதிரைகள் காட்டில் சுதந்திரமாக இப்படி வாழ்றது ஸ்ரீலங்காவில் மட்டும்தான் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு எதுவும் தெரியுமா இருந்தால் கொமெண்ட்ஸில் போடுங்க. சில சந்தர்ப்பங்களில் குதிரைகளை காட்டுறேன்னு சொல்லி விசிட்டர்ஸை கூட்டி கொண்டு வந்து அவங்களுக்கு குதிரை ஒரு குதிரை கூட காணாமல் ஏமாற்றத்தோடு திருப்பி கூட்டி கொண்டு போன சந்தர்ப்பங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாரு. ஆனால் நான் சரியான அதிர்ஷ்டசாலி, இவ்வளோ குதிரைகளை ஒரே நாளில் காண்றதுக்கு எனக்கு கிடைச்சது, நான் சரியான லக்கின்னு சொல்கிறாரு. அங்கால ஒரு குரூப் இருந்தது, அதில் வெள்ளை குதிரையெல்லாம் இருந்தது. அதை பார்க்கலாம்னு சொல்லி கிட்ட போவேன். ஆட்டோட சத்தத்தை கேட்டுட்டு அதுகள்லாம் தெரிச்சு ஓடிட்டுதுகள். பிறகு இங்கால வர இந்த கூட்டம் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் போகாமல் கொஞ்சம் தூரத்தில் நின்று தான் இந்த குதிரைகளை பார்க்குறேன். கிட்ட போனால் அதுகள் இதுகளும் ஓடிடும். இந்த ஒரு குதிரையும் பார்க்க கிடைக்காம போகும். ஏன் அதுகளை டிஸ்டர்ப் பண்ணுவான்னு சொல்லி தான் பின்னாடி தள்ளி நிற்கிறான்.
பாருங்க, அதுகள் எவ்வளோ சந்தோஷமாக புல் மேயுதுங்கன்னு சொல்லி எல்லாம் நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்க்க தெரியுது, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அந்த குதிரைகள். குறைஞ்சது இதில் ஒரு நூறு நூற்றி ஐம்பது குதிரைகள் இருக்கும். அந்த தொங்கல்லேருந்து இந்த தொங்கல் வரைக்கும் இருக்குது கூட்டமாக. அதுகளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் தூரத்தில் நின்று படம் எடுக்கிறேன். கிட்ட போனால் ஓடிடும். இதுதான் அந்த காலத்தில் அவங்க பாவிச்ச லைட் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க. லைட் ஹவுஸுக்கு லைட் எல்லாம் இல்லை. இந்த ரெண்டு பக்கம் கதவையும் மூடி போட்டு உள்ளே நெருப்பு கொளுத்தி விடுவாங்களாம். பகலில் அந்த துழாயால் மேலே புகை எழும்பும். புகை எழும்பினா வர கப்பல்களுக்கு அந்த புகையை கண்டு கரை இங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி வருவாங்களாம். இரவையில் அதே மாதிரியே நெருப்பு ரெண்டு பக்கம் கதவு மூடி நெருப்பு கொளுத்துவாங்களாம். நெருப்பு கொளுத்தினா அதனால வெளிச்சம் வரும். அதை பார்த்துட்டு கப்பல்கள் கரையை நோக்கி வரும்ன்றாங்க. இது இங்கே இருக்கிற ஒரு ஆலமரம். இதில் என்ன விசேஷம்னு சொன்னால், இந்த ஆலமரம் படர்ந்து வளர்ந்து இருக்குது. ஆனால் இதில் வேர் இந்த துவக்கம் எங்கன்னு யாராலையும் கண்டுபிடிக்க இயலாமல் இருக்குது. வடிவான பீச் ஒன்று இருக்குது இங்கே. இப்போ தான் டெவலப் பண்ணி கொண்டு வராங்க. காலப்போக்கில் இது நல்ல டூரிஸ்ட் பிளேஸாக வரும்னு நம்புகிறேன். அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் ஏதோ செய்கிறாங்க. இங்கால பக்கம் ஹோட்டல் எல்லாம் கட்டுறாங்க. நேவிக்காரங்கள் தான் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க இங்கால.
காற்று கொஞ்சம் கூட தான். ப்ரொமோட் பண்ணணும் இந்த ஏரியாவையும் டூரிஸ்டுக்கு ப்ரொமோட் பண்ணணும். எல்லாரும் வந்து மாத்திரை மாத்திரை கடுவு அரகம்பேன்னு போகிறாங்க. இந்தியாவில் கொண்டு வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி இந்தியாவில் கொண்டு வந்து ஆக்களை ப்ரமோட் பண்ணணும். இங்கே சரியான சைலண்ட் என்ன, நிறைய சனம் இல்லை, லோக்கல்ஸ் யாரும் இல்லை. அப்போ டூரிஸ்ட்டுக்கு அந்த மாதிரி இடங்கள் பிடிக்கும். கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து. கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து. கதகதப்பா மாறிடுமா காதலிச்சாரிடுமா, கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து.